ஒரே கட்டத்தில் டிஜிபி, ஏடிஜிபி, சென்னை கமிஷனர், புறநகர கமிஷனர், இன்டெலிஜென்ஸ் ஏடிஜிபி, ஐஜி, இது அதிமுக ஆட்சியிலும் இருந்துச்சு, இப்ப திமுக ஆட்சியிலும் இருக்கு. அப்ப இந்த இந்த அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் அமைச்சரவை செய்ய வேண்டிய காரியங்களை யார் எங்க இருக்கணும், யார் எந்த பதவிக்கு வரணும், யார் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், யார் எஸ்பி, யார் டிஐஜி, யார் ஐஜி, யார் ஏடிஜிபி எல்லண்டோ, யார் இன்டெலிஜென்ஸ் ஏடிஜிபி, யார் இன்டெலிஜென்ஸ் ஐஜி என்று நியமனம் செய்வதை கூட நீங்க பியூரோக்ரசி இங்க தீர்மானிக்கிறார்கள். அப்ப அந்த பியூரோக்ரசி தீர்மானிக்கின்ற போது அவரவர்கள் அவரவர்கள் சாதியை சார்ந்தவர்களை, அவரவர்கள் மதங்களை சார்ந்தவர்களை, அல்லது அவரவர்களுடைய சித்தாந்த கருத்துக்களுக்கு உள்ளடங்கியவர்களை, அல்லது அவர்களுடைய பேட்ச் என்று சொல்லக்கூடியவர்கள் நியமனம் செய்தால் இங்க எப்படி சமூக நீதி நிலைநாட்டப்படும்? இங்க அப்ப ஒரு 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 அரசும் அவங்களுக்கு சார்ந்த சாதிய அல்லது அவர்கள் ஆதரவாளர்களை அப்படி நீங்க நியமனம் பண்ணி அதிகார பதவிகளை கொடுத்தா அப்ப இங்க வந்து தமிழ் சமூகமாக இருக்கிற முதல் தலைமுறை பட்டதாரியாக வந்து உயர்ந்த பதவிகளுக்கு வரக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் எப்படி சமமா பிரிச்சு தள்ளப்படும்? இதுல எங்க சமூக நீதி நிலைநாட்டப்படும்?